நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் saravanan அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ரொம்ப பரபரப்பா போய்க்கிருக்கு. ஒரு 2 நாளாவே விசிக நிறுவனர் திருமா அவர்கள் தான் தலைப்பு செய்தி எல்லா இடங்கள்லையுமே. காரணம் என்னன்னா, மதுவிலக்குக்கு ஒரு மாநாடு போட போறாரு, அதுதான் மிகப்பெரிய ஒரு பரபரப்பா போய்க்கிருக்கு. ஸோ முதல்ல 2 கேள்விகள் இருக்கு. அதுல முதல் கேள்வி நான் கேட்டுறேன். முதல்ல மதுவிலக்கு என்பது சாத்தியப்பட்ட ஒரு விஷயம் தானா? ஒண்ணு. ரெண்டாவது, இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ற மாதிரி தெரியுதே, சமூக வலைத்தளங்கள அது மாதிரிதான் சில பேர் எழுதுறாங்க. ஸோ வந்து உங்களுடைய பார்வை என்ன? சாத்தியமா? அதே மாதிரி திமுகவுக்கு எதிராக இருக்கீங்களா?
பூர்ண மதுவிலக்கு சாத்தியம்தான். ஏன்னா இது புதிய விஷயம் கிடையாது.
எப்படி? ம்
உலகம் முழுவதும் வந்து வளைகுடா நாடுகள்ல மது வந்து முழுமையாக வந்து அங்கே வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, மது மற்றும் போதைப் பொருள்கள்.
ம் ஓ ம்
இந்தியாவிலேயே வந்து ஏற்கனவே 5 மாநிலங்கள்ல நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம்தான். இந்த பீகார், குஜராத்,
ம் ம் ம்
நம்ம நாகாலாந்து, மிசோராம், லட்சத்தீவு, இந்த மாநிலங்கள்லாம் பூரண மதுவிலக்கை அமலில் உள்ள மாநிலங்கள் இந்தியாவிலேயே.
ம் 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 ஆல்ரெடி இருக்குது.
ஆமா, இது புதிய விஷயம் கிடையாது.
ம் ம் ம்
விடுதலை சிறுத்தைகள் கேட்கறது வந்து நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் வந்து பூர்ண மதுவிலக்கை அமுல்படுத்துங்கன்னு கேட்கல,
ம் ம்
இந்தியா முழுமைக்கு வந்து ஒரு தேசிய கொள்கையாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் அகில இந்திய அளவுல மதுவற்ற ஒரு நாடாக எப்படி வந்து வளைகுடா நாடுகள்ல குறிப்பாக ஆப்கானிஸ்தான் போன்ற பஹ்ரைன் போன்ற நாடுகள் இருக்கோ அது போன்ற நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் சேரணும்.
ஓ, அகில இந்திய லெவல்லே அறிவிக்கின்றீங்களா? ம் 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 ம்
ஏன்னா மது வந்து மிக மோசமா வந்து இங்க வந்து மக்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு இருக்கு.
ம் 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 இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராகத்தான் நீங்க பண்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் சமூக வலைத்தளங்கள்ல பிம்பப்படுத்தப்படுகின்றது. உண்மையாவே திருமா அவர்கள் விசிகா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தான் இருக்கிறாங்களா? ஏன்னா அவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்க. இதனை மையப்படுத்த நிறைய பேர் பேசுறாங்க.
இப்ப கடந்த ஆட்சி எடப்பாடி தலைமையில இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்க போது
ம் ம் ம்
தமிழ்நாட்டுல எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து வந்து பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்த சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தணும் கொரோனா காலத்துல கூட.
ம் இன்க்ளூட் திமுக உட்பட.
ஆமா, அது முதல்வர் ஸ்டாலினே வந்துட்டு அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இந்த முழக்கத்தை வேகமா முன்வைத்தவர்.
ம்
அந்த நிலைப்பாட்டில தான் இன்னைக்கு வந்து முதல்வர் இருக்கிறார்.
ம்
விடுதலை சிறுத்தைகள் அறிவிச்சது வந்து ஏதோ வெறுமனே அரசியலுக்காக கிடையாது.
சமூக வலைத்தளங்கள்ல எழுதுகின்ற நபர்கள் என்ன எழுதுறாங்க அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து இப்ப புனிதராயிட்டாங்களா அவங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம பல இடங்களில் விசிக விமர்சனம் எல்லாம் பேசியிருந்திருக்காங்க. ஆனா இப்ப புனிதராயிட்டாங்களா அவங்க? நீங்க எப்படி அழைக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் எழுதுனாங்க.
நீங்க சொல்ற மாதிரி திமுகல ஒரு சில சலசலப்புகள் இருக்கு, அதை வந்து நாம வந்து மறுக்கல.
ஏன்னா அந்த
ஆனா அதே வேளையில வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கும்போது வந்து அவருடைய விருப்பம்னு சொல்லி அதை சொன்னாரு. ஏன்னா ஒரு கட்சி நடத்துகின்ற மாநாடு பொதுவாக வந்து ஆளும் கட்சிக்கு வந்துட்டு அழுத்தம் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க நேரடியாக நிர்வாகம் நடத்துறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மாநாடு, இப்போ கூட தலைவர் என்ன அறிவிச்சிருக்கிறாருன்னா, மாநாடு நடத்தி முடிச்ச உடனே வந்துட்டு இந்த மாநாட்டினுடைய தீர்மானத்தை மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் தான் வந்து நாங்கள் கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்கிறார். அதே போல சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து மிக நல்ல விஷயம் சொல்லியிருக்கிறார். மிக நல்ல விஷயம், விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கின்ற இந்த மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு கோரிய அந்த மாநாடு வந்து வெற்றி அடையணும், அவர்கள் நல்ல நோக்கத்துக்காக வந்து ஒரு மாநாட்டை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்பு கொடுத்துருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வையினுடைய அமைச்சர் முத்துசாமியே விருப்பப்பட்டு வந்துட்டு இந்த அரசு வந்து இந்த டாஸ்மாக வந்துட்டு நாங்கள் நடத்தலை, அதை எப்படி வந்துட்டு படிப்படியாக குறைக்கணுன்ற ஆய்வுல நாங்கள் இருக்கிறோம். ஏற்கனவே 500 மதுக்கடைகளை வந்து நாங்கள் அரசு வந்து மூடி இருக்கிறோம். அந்த மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலினுடைய தலைமை ஏற்ற பிறகு 2021க்கு பிறகு இந்த 2 ஆண்டு காலத்தில் 3 ஆண்டு காலத்தில் 500 கடைகளை வந்துட்டு நாங்கள் குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. புதிய கடைகள் எதையும் உருவாக்கலைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு அரசினுடைய ஒரு கொள்கை திட்டம் தான். அப்ப அரசை வந்துட்டு வேற எந்த வகையிலையும் நெருக்கடி கொடுக்கல. குறிப்பாக வந்துட்டு இது தமிழ்நாட்டில் மட்டும் நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லலை, அகில இந்திய அளவுல வந்து இதை பூர்ணமாக மதுவற்ற ஒரு நாடாக இந்தியா மாறணும் அப்படிங்கிற கனவு திட்டத்தை தான் வந்துட்டு இப்ப இந்த மாநாட்டு கோரிக்கையா வச்சிருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துல வந்து பொதுமக்கள் இறந்த உடனே அன்னைக்கே திருமாவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா இதை அறிவிச்சிட்டாப்ல, மாநாடு அறிவிச்சிட்டாப்ல.
ஆமா
சோ மாநாடு அறிவிச்சிட்டாரு அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போறா கடந்த காலங்கள்ல வந்து ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக திருமாவர்கள் பண்ணாத போராட்டமே கிடையாது.
ஆமா ஆமா இல்ல, அதுக்காக குறிப்பா அந்த செய்தியை சொல்லணும்.
தமிழ்நாட்டிலே அவர் அதிகமா போராட்டம் பண்ணிருப்பாரு. இப்ப என்னன்னா அதான்
2021ல இருந்து மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு இங்கே சந்தித்த தேர்தல்கள் என்னென்ன தேர்தல்கள்னா, சரி, 2021 சட்டமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு 2021 இறுதியில வந்து உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அதற்கு பிறகு வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்கு. இதுக்கு இடையில வந்துட்டு இடைத்தேர்தல்கள் நடந்திருக்குது. இத்தனை தேர்தல்களை சந்திச்ச போதும் கூட ஒரு முறை கூட தேர்தல் கணக்கு பார்க்காத இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். ஏன்னா 2021ல இருந்து தொடர்ந்து வந்து கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிச்சிருக்கிறோம். இந்த ஆட்சிக்கு எதிராக குறிப்பாக காவல்துறை யார்கிட்ட இருக்குது? மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் இருக்குது. ஆனா காவல்துறையை கண்டிச்சு இது வரைக்கும் வந்து மக்கள் ஒவ்வொரு முறையும் வந்துட்டு 50,000 1 லட்சம்னு மக்களை திரட்டி போராட்டம் நடத்தின கட்சி viduthalai siruthaigal katchi. இப்ப கூட்டணியில இருந்த போதே கூட, ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் மட்டும் பங்கெடுக்கல, இடதுசாரிகள் இருக்கிறாங்க, மதிமுக இருக்கு, இன்னும் சில கட்சிகள் இருக்கிறாங்க. ஆனா எந்த கட்சியுமே வந்துட்டு திமுகவுக்கு எதிராக எந்த போராட்டமும் அறிவிக்கல.
அதான் சார்,
ஆனா விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் முழுமையாக ஒவ்வொரு முறையும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
விசிகா வந்து அதிகமான போராட்டம் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டில், இல்லைன்னு மறுக்கவே இல்லை.
ஆனா அதை கணக்கில் எடுக்காம இது அது போன்ற ஒரு போராட்டம் தான் இது.
இல்ல அதான் இல்ல அதுதான்
தலைவர் தெளிவா சொல்லியிருக்கிறாரு. நேற்று நடந்த அந்த இதுல வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு. தேர்தலோடு தேர்தல் கூட்டணி கணக்கோடு வந்துட்டு இந்த மாநாட்டை பொருத்தி பார்க்க வேண்டிய தேவையில்லை. மக்கள் நலன் சார்ந்த விஷயம். தேர்தல் அறிவிச்ச பிறகுதான் வந்து எந்த தொகுதியில யாரை நிப்பாட்டினா ஜெயிக்க முடியும், எந்தெந்த தொகுதிகள் வேணும், எத்தனை தொகுதிகள் வேணும், இந்த தேர்தல் கூட்டணி கணக்குகள்லாம் தேர்தல் வரும் காலத்துலதான் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகளுடைய நிலையாக நாங்கள் எடுத்துக்கிறோமே தவிர மற்ற நாட்களில் எல்லாம் இது ஒரு அம்பேத்கர் இயக்கம் தான், இது பெரியார் இயக்கம் தான், இது ஒரு மார்க்சிய இயக்கம் தான் சொல்லியிருக்கிறார்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல நிறைய மக்கள் இறந்தாங்க, அப்பயே நிறைய மக்கள் இருந்தாங்க. அப்பயே விசிக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா டிக்ளேர் பண்ணிட்டாங்க, நாங்க வந்து மாநாடு நடத்த போறோம் அப்படின்ற மாதிரி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனா அப்பெல்லாம் பேசு பொருளை மாறவே இல்லை. ஆனா இப்ப ஏன் பேசு பொருளா மாறுது அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அழைப்பு நீங்க கொடுத்துருக்கீங்க இல்லையா, சோ இதை வச்சுதான் வந்து ஒரு பேசு பொருளே மாறுது. அப்ப என்னன்னா, ஒருவேளை வந்து விசிகா வந்து கூட்டணிக்கான ஒரு அச்சாரமா, இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அழைக்கிறாங்களா, இப்படின்ற மாதிரிலாம் பேச்சுக்கள்லாம் ஓடுது. சோ உள்ளபடியே வந்து இது கூட்டணிக்கான ஒரு இதா, இல்லாட்டி வந்து பொதுவாவே மக்கள் நல சார்ந்து நீங்க பண்றீங்களா?
அதாவது மக்கள் நலன் சார்ந்துதான் அறிவிச்சாரு. இப்ப ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு ஏன் அதிமுக அழைச்சதுனால என்ன தவறுன்றீங்க? இப்ப அதிமுகவுக்கு வந்துட்டு மது விலக்கு கொள்கையில வந்துட்டு அவங்களுக்கு முரண்பாடு இருந்ததுன்னா நீங்க அழைச்சதுல தவறுன்னு சொல்லலாம். அதே போல வந்துட்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய உறுப்பு தொண்டர்கள்லேயே எவ்வளவு பேர் வந்துட்டு மது போதைக்கு அடிமையா இருப்பாங்க, அவர்களுக்கும் வந்து எவ்வளவோ இழப்புகள் இருக்கும். அப்ப இது வந்து ஒரு கட்சிக்குள்ள மட்டும்தான் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. சமுதாயத்துல வந்துட்டு ஒட்டுமொத்தமாக இந்த மதுவினால ஏற்படக்கூடிய தீமைகளை வந்துட்டு பிறர் அனுபவிக்க கூடாதுங்கிற நல்லெண்ண அடிப்படையில முழுமையாக வந்துட்டு தேசிய அளவில் நடைமுறைப்படுத்த சொல்லுற கோரிக்கை இது. இதுக்கு இது போன்ற ஆதரவு சக்திகள்லாம் வந்துட்டு சேர்ந்து குரல் எழுப்பினா தானே அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்க முடியும்.
அரசியல் சாயம் பூசுறான்றீங்க, கூட்டணி அரசியல் சாயம்.
அரசியல் சாயம் பூச வேணாம்னு தலைவரே சொல்லிட்டாரு. அதாவது இது கூட்டணியோடு கணக்கு போட வேண்டிய முடிச்சு கிடையாது. அதனாலதான் ரொம்ப தெளிவா சொன்னாரு. தேர்தல் அறிவிக்கிறப்ப வரைக்கும் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் வந்து அம்பேத்கர் இயக்கம் தான், பெரியார் இயக்கம் தான், மார்க்சிய இயக்கம் தான். மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைக்காக தொடர்ந்து போராடுவோம். அது திமுகவுக்கு எதிராக இருந்தாலும் சரி, வேறு எந்த கட்சிக்கு எதிராக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசு ஒரு தவறு பண்ணா நாம வந்து போராடுறதுல எந்த சூழல்லையுமே வந்து பின்வாங்கினது கிடையாது. அதே தான் மாநில அரசுடைய இதுவும். எவ்வளவோ போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். நாங்குநேரி மாணவர்கள் தாக்கப்பட்ட நிலையில கிருஷ்ணகிரியில சாதி வன்கொடுமை தொடர்ந்து வந்துட்டு தலித் மக்களுக்கு எதிராக வந்து நடந்த போது வந்து அதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாரு. அதே போல வந்து வேங்கைவயல் பிரச்சனையை வந்து முன்னெடுத்து வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அப்போ முழுமையாக வந்துட்டு தமிழ்நாட்டில் 2021க்கு 21ல ஸ்டாலின் அவர்களோடு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நடந்த அத்தனை போராட்டமே வந்து மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை தான். இப்ப இதுல வந்து மதுவிலக்கும் வந்து இப்ப ஏதோ வந்து திடீரென வந்து நம்ம ஒன்றும் சொல்லலை. கள்ளச்சாராய மரணம் நடக்குது கள்ளக்குறிச்சியில, 4 மாதங்களுக்கு முன்னாடி நடக்குது, அப்பவே அறிவிச்சிட்டாரு. இப்ப செப்டம்பர் 14ஆம் தேதி நடக்க வேண்டிய மாநாடு இன்னும் வந்து ஒரு படி மேல சொல்றேன், காந்திக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையே ஏகப்பட்ட கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் கூட மதுவிலக்கு அப்படின்னு சொல்லும்போது தேசிய அளவில் அடையாளப்படுத்த வேண்டிய ஒரு நபராக, நினைவு கூற வேண்டிய ஒரு நபராக காந்தி இருக்கிறாரு. முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவருடைய பிறந்த நாள்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் ஒரு மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துறோம் அப்படின்னு சொன்னோம்னா நாங்க எந்த நிலையில இருந்து இந்த பிரச்சனையை அணுகிறோம்னு பார்க்கணும்.
இப்ப மது ஒழிப்பு மாநாடே வந்து இது வந்து தமிழக அரசாங்கத்துக்கு எதிரானதுன்றதை விட அகில இந்திய லெவல்ல வந்து பண்ற ஒரு விஷயம்.
ஆமா, நாடு தழுவிய அளவுல மதுவில்லாத நாடாக இந்தியா மாறணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய.
சொல்ல போறாருந்தா திராவிட முன்னேற்ற கழகமே இதுல வாய்ப்பு தான் கலந்துக்கலாம் போல. அப்படி இந்த மாதிரிதான் இருக்கு.
இப்ப நீங்க சொன்னதுதான் உண்மை. ஏன்னா அமைச்சர்கள் வந்துட்டு அதை ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ரகுபதி பேசியிருக்கிறாரு, விடுதலை சிறுத்தைகளை ஒருபோதும் வந்துட்டு நீங்க குறைத்து மதிப்பிட வேண்டாம், அவர்கள் யாரையும் வந்துட்டு நிர்பந்தப்படுத்தலை, கூட்டணி கணக்குக்காக அதை நடத்தலை, அவர் ஒரு நியாயமான ஒரு போராட்டம் வந்து மக்களுக்காக வந்து ஆதரவு நிலையில வந்து இந்த ஒரு மாநாடு நடத்துறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல வந்துட்டு டாஸ்மாகினுடைய மதுவிலக்கு ஆயத்தீர்வினுடைய அமைச்சரே சொல்லியிருக்கிறாரு, முதல்வரே வந்துட்டு விருப்பப்பட்டு இந்த துறையை நடத்தலை, டாஸ்மாக நடத்தலை, அது படிப்படியாக அதை குறைப்பதற்கான திட்டமிடல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து நல்ல காரியத்துக்காக வந்துட்டு வரவேற்பு கொடுத்து மாநாடு நடத்துறாரு, விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாட்டை நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. அது போக வந்து முதல்வருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர், அவருமே வந்துட்டு அவருடைய ஒரு நல்ல நோக்கத்துக்காக வந்துட்டு விடுதலை சிறுத்தை நடத்துறாங்க, அதுல யாரை வேணாலும் அவர் அழைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க நினைக்கிற போல இதை கூட்டணியோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம், அது தேவையற்ற விவாதம். விடுதலை சிறுத்தைகள் எப்போதுமே மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்கள்ல மற்ற கட்சிகளை காட்டிலும் முதல் ஆளா நிற்பாங்க. அதனாலதான் எங்களுடைய தலைவர் மக்களின் முதல்வர்னு சொல்லி மக்களால போற்றப்படுறார்.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு தகவல் பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.